நமஸ்காரம். திருப்பள்ளியெழுச்சி ஏழாவது பாடல். அது பழச்சுவை என அமுதன அறிதற்கு அரிதன எளிதன அமரும் அறியார் இது அவன் திருவுரு இவனவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் மதுவளர் பொழில் உத்தர கோஷ மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எம்மை பணி கொள்ளுமாறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விளக்கம்: அந்த பரம்பொருள் பழத்தின் சுவை போல இனியது, அமுதம் போன்றது, அறிந்து கொள்வதற்கு அரியது எளியது என அறிவால் உறுதி பெற்ற தேவர்களுக்கும் தெரியவில்லை. அப்படிப்பட்ட தாங்கள் இதுவே அந்த பரம்பொருளின் திருவுருவம், இவர்தான் அந்த பரம்பொருள் என்று கூறுதற்கு எளிய முறையில் எங்களை ஆண்டு கொண்டு இங்கே எழுந்தருளியுள்ளீர். தேன் மிகுகின்ற சோலைகள் உள்ள திரு உத்தரகோசமங்கையில் வீற்றிருப்பவனே, திருப்பெருந்துறைக்கு அரசே, எது எங்களை பணிகொள்ளும் வகை அதன்படியே நடப்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருள்க என்பது மேற்கண்ட பாடலின் விளக்கமாகும். மீண்டும் ஒரு முறை இந்த பாடலை சேர்ந்து சேவிப்போமா? அது பழச்சுவை என அமுதன அறிதற்கு அரிதன எளிதன அமரும் அறியார் இது அவன் திருவுரு அவன் இவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோஷ மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எம்மை பள்ளி கொள்ளுமாறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. நன்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.